அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் மற்றும் இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வு, இந்த இரண்டு தேர்வுக்கான பயிற்சி வகுப்பு சனி ஞாயிறு இரு நாட்களுக்கான பயிற்சி வகுப்பு இன்று முதல் துவங்கப்பட்டுள்ளது. அதேபோல் டெய்லி கிளாஸ் மண்டே திங்கட்கிழமை வர பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒரு ஒரு பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இது ஃபஸ்ட் பேட்ச் இப்போ ஸ்டார்ட் ஆகிருக்கு. செகண்ட் பேட்ச் வந்து மார்ச் ஒன்றாந்தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா சனி ஞாயிறில் வந்து ஒர்க் பண்ணிட்டு வரவங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு பேட்ச் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இங்கே முழுக்க இந்த தேர்வு வரை வந்து தங்கி படிக்கிற மாதிரி, இல்லை லோக்கல்லேருந்து வந்து படிக்கிற மாதிரி, டேரெக்டாக வந்து படி வர ஸ்டூடெண்ட்ஸும் வந்து படிக்கிற மாதிரி முழு நேர பயிற்சி தொண்ணூறு நாளுக்கு கண்டினியூவாக நீங்கள் ஃபுல் டே கிளாஸ் இருக்குது. வெறித்தனமாக நான் படித்து பாஸ் பண்ணியே ஆகணும்னு நினைக்கிற மாணவர்கள் இந்த முழு நேர பயிற்சியில் வந்து சேர்ந்து பயன் பயன்பெறலாம். ஏன்னா முழுக்க முழுக்க இந்த தொண்ணூறு நாள், ஏன்னா வந்து நமக்கு மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் வந்து ஒன்பதாம் தேதியும் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதியும் வந்து இடைநிலை ஆசிரியருக்கு ஜூன் இருபத்தாறு, ஜூன் ஒம்பது வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கு இருக்குது. ஸோ நம்ம மே மந்த்துக்குள்ளேயே கிளாஸை முடித்து ரெகுலர் டெஸ்ட் கொடுத்து ஃபுல்லாக எக்யூப்டாக வந்து மாணவர்களை வந்து உருவாக்குறதுக்கு தயார் பண்ணுறதுக்கு இந்த பேட்ச் கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் இந்த பேட்ச்சு கண்டிப்பாக வெறித்தனமாக படித்து வெற்றி அடையணும்னு நினைக்கிற மாணவர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து சேருங்க. Unique Academy ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு முதல் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கி வரும் கல்வி நிறுவனம். இங்கே படித்து இருபத்தைந்தாயிரம் மாணவர்களுக்கு மேலே வந்து பல்வேறு துறைகளில் பணியாற்றி வருகிறார்கள். அதே போல் நீங்களும் அரசு க அரசு வேலை கனவ கனவுள்ள மாணவர்கள் இங்கு படித்து வெற்றி பெறத்துக்கு நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அதே போல் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி Unique Academy, பதினாறு அத்வைத ஆசிரம் ரோட், புதிய பேருந்து நிலையம் அருகில், சேலம் ஆறு மூணு ஆறு சைபர் சைபர் நாலு. தொலைபேசி எண் seven eight six eight triple nine seven nine four மற்றும் nine double four three two three seven four three nine double four three two three seven six four eight இந்த எண்ணிலும் தொடர்பு கொண்டு நீங்கள் முன்பதிவு செய்து கொள்ளலாம். இல்லை டேரெக்டாக வந்து அட்மிஷன் பண்ணலாம். உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் கேட்டுக்கலாம். இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வுக்கும் அதே போல் இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வுக்கும் வெற்றி பெற்று ஆக வேண்டும் அப்படின்ற வெறித்தனமுள்ள மாணவர்கள் இங்கே வந்து பதிவு செய்து படிக்க வாருங்கள். நன்றி, வணக்கம்.